குடியரசு தினத்தை ஒட்டி தமிழக ஆளுநர் RN Ravi அளிக்கும் தேநீர் விருந்தை புறக்கணிப்பதாக காங்கிரஸ் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகள் முடிவு செய்துள்ளன. தமிழகத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு மாற்றாக போட்டி அரசாங்கம் நடத்துவதுடன் தமிழக சட்டப்பேரவையில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்ட பல்வேறு மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் உள்ள ஆளுநரின் போக்கினை கண்டித்து தேநீர் விருந்தை புறக்கணிப்பதாக தமிழக காங்கிரஸ் கட்சித் தலைவர் செல்வ பெருந்தகை மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் ஆகியோர் அறிவித்துள்ளனர்.
ஆளுநர் RN Ravi அவர்கள் வந்ததிலிருந்து தமிழ்நாட்டு மக்களினுடைய நலனையும் தமிழ்நாடு அரசு பரிந்துரை செய்கின்ற திட்டங்களையும் புறக்கணித்து வருகிறார். அவர் மாறுவார், திருந்துவார் என்று தொடர்ந்து நாங்களும் முயற்சி செய்கிறோம். ஆனால் அவர் திருந்துவதாகவும் இல்லை, மாறுவதாகவும் இல்லை. ஆகவே தொடர்ந்து தமிழ்நாட்டு நலனுக்காக எதிராக இருக்கின்ற ஆளுநர் கொடுக்கின்ற தேநீரில் கலந்து கொள்ள வேண்டாம் என்று காங்கிரஸ் கட்சி முடிவு செய்திருக்கிறது. அந்த அடிப்படையில நாங்கள் எல்லோரும் இந்த தேநீர் விருந்தை புறக்கணிக்கிறோம்.
காரணம் வந்து ஆளுநர் ஆளுநரா நடந்துக்கல. ஆளுநர் ஒரு போட்டி அரசாங்கத்தை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறதாக ஒரு போட்டி அரசாங்கத்தை நடத்திட்டு இருக்காரு. திருவள்ளுவர் சிலைக்கு காவி உடை தரிக்கிறாரு. பல்வேறு பிரச்சனைகள்ல அரசு எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்துக்கும் எதிராக இருக்கிறாரு. நீதிமன்றத்திற்கு போய் நியாயம் கேட்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டிருக்குது. ஆகவே இப்படிப்பட்ட ஆளுநருடைய தேநீர் விருந்தை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி புறக்கணிக்கிறது.